அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் எட்டாம் தேதி வரை நடப்பதை காட்டிலும் அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு நடக்கப் போவதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக உச்சம் பெறும் தருணம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகவும் சிறப்பாக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு அதிரடியான மாற்றம் உண்டு. தற்போது சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராசியின் நாதரான குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறாருங்க. ஐந்தில் அவர் உச்சம் பெறுகிறார். அதிசார பெயர்ச்சியாக முழுமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உச்சம் பெற்றாலும் கூட இந்த வேளையிலிருந்தே அதற்கான அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் இந்த வருடம் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய ரெண்டு ஆண்டுகள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய வேளையில் அவருக்கு நேர் எதிராக ராசியின் அதிபதியான குரு பகவான் நிற்பதால் ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய பெருவாரியான பாதிப்புகளும் சிரமங்களும் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கட்டுக்குள் இருப்பதை விட நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏழரை சனி என்றாலும் மிக பெரிய அளவிலான சங்கடங்களை தவிர்த்து உறுதியாகவே முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அடுத்தடுத்து உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ராசியின் அதிபதியாக மட்டுமல்ல, அவர் கர்மாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அவர் இந்த வேளையில் உச்சம் பெறக்கூடிய இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமாக இருப்பதால் பல வகையில பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள் எதுவாக இருந்தாலும் நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் கிடைப்பதோடு புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் ஏழரை சனி காலகட்டத்தில் உறுதியாகவே உண்டு என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைவதோடு மட்டுமல்லாது ராசியின் நாதர் அதீத பலத்துடன் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு நன்மை இந்த தருணத்தில் உண்டு. ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் தனது பார்வையில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளை பகை கிரகமாக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே நெருக்கடிகள் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார்.
சரியாக இந்த வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ராசியின் அதிபதியான குருவின் வாகனமாக யானை பார்க்கப்படுகிறது. குருவின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய யானை என்பது காட்டை கட்டமைக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றதாக இருப்பதோடு மட்டுமல்லாது பல விஷயங்களை உருவாக்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒன்றாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட யானை படைப்பதில் மட்டுமல்ல திறன் நிறைந்ததாகவும் அதன் உருவமும் எடையும் ஜைஜாண்டிக்காகவும் இருக்கும். அப்படிப்பட்ட யானை சிங்கத்தையே கர்ஜிக்கக்கூடிய சிங்கத்தையே மிதிக்கக்கூடிய அளவிற்கு வலுவான ஆற்றல் அந்த யானையிடம் இருக்கிறது. அந்த யானையானது வேட்டையாட வேண்டும் என்றால் குட்டியாக இருக்கும் போது மட்டும்தான் சிங்கத்தாலும் சாத்தியமான ஒன்று. யானை குட்டிகளை தவிர மிக பெரிய யானைகளை வேட்டையாட முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அவ்வளவு வலிமை வாய்ந்த யானை, மிக பலத்துடன் இருக்கக்கூடிய யானையை நாம் பார்த்திருப்போம். கோயில்களிலும் பல இடங்களிலும் அந்த யானையை நாம் பார்த்திருப்போம். அப்படிப்பட்ட யானையை ஒரு சிறிய சங்கிலியால் கட்டி வைத்திருப்பார்கள். கோவில் மற்ற இடங்களில் நாம் பார்க்கும்போது ஒரு சிறிய சங்கிலியால் அந்த யானையை கட்டி வைத்திருப்பார்கள். அந்த யானையின் உருவத்திற்கும் அதன் ஆற்றலுக்கும் அந்த சங்கிலி என்பது ஒரு பொருட்டே கிடையாது. இருந்தாலும் கூட அந்த சங்கிலியை அறுக்க வேண்டும் என்ற எண்ணமானது அந்த யானைக்கு தோன்றாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் அந்த யானையின் ஆழ்மனதில் அந்த சங்கிலியை நம்மளால் அறுக்க முடியாது என்ற எண்ணமானது விதைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் யானை குட்டியாக இருக்கும் போது அந்த யானையை கட்டுப்படுத்துவதற்காக அந்த யானை குட்டியின் காலில் ஒரு சங்கிலியை கட்டி கட்டி வைப்பார்கள். அப்போது அந்த யானை குட்டி தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி அந்த சங்கிலியை அறுக்க முயற்சி செய்யும். பல முறை அந்த சங்கிலியை அறுக்க முயற்சி செய்யும். ஆனால் அதனால் அறுக்க முடியாது. பல நாட்கள் முயற்சி செய்தும் அதன் மனதில் அறுக்கவே முடியாது என்ற எண்ணம் ஆழமாக பதிந்து விடுகிறது. அதனால் அது வளர வளர அதன் பலம் அதிகரித்தாலும் கூட இந்த சங்கிலியை நம்மளால் அறுக்க முடியாது என்ற எண்ணம் தோன்றுவதால் அது மிக பெரிய அளவில் உருவம் கொண்டாலும் கூட அந்த சங்கிலியை அறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணமானது அந்த யானையின் மனதில் தோன்றுவதே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதுபோன்றுதான் மீனராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல நேரங்களில் நம்மளால் செய்து முடிக்கக்கூடிய விஷயம் என்றாலும் அதை நாம் செய்யாமல் நம்மளால் முடியாது, இதை செய்வதற்கு ஒரு தனி பிறவிதான் வேண்டும், இது சாத்தியமற்ற ஒன்று என்று பல விஷயங்களை நாம் தவிர்த்து விடுகிறோம். அது மட்டுமல்லாது இதை செய்தால் அந்த பிரச்சனை வந்துடுமோ, இந்த பிரச்சனை வந்துடுமோ, கடனில் மாட்டிக்கொள்வோமோ என்று பல விஷயங்களை நாம் எளிதில் முடிக்க வேண்டியவற்றை கூட செய்யாமல் தவிர்த்து விடுகிறோம். ஆனால் அதே வேளையில் அந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டால் போதும், அந்த சிறிய சங்கிலி மட்டுமல்ல எவ்வளவு பெரிய தடுப்புகளை வைத்தாலும் அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து செல்லக்கூடிய அளவிற்கு ஆற்றலை வெளிப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு வலுவான ஆற்றலை தான் ராசியின் நாதர் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்த கொடுக்க போகிறார். அந்த ஆற்றல் என்பது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளை பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் ஜென்மம் ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதரனுடைய பார்வை ஜென்ம ராசியில் பதிவதால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. சரியாக தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அசுர வளர்ச்சி பெறக்கூடிய அற்புதமான தருணமாக அமையும். குருவினுடைய பார்வை ஜென்மத்தில் பதிவதால் பல காரிய தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் பல வகையில மீனராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைவாக கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். புதிய முயற்சியில் நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உறவுகள் வலுப்படும். நினைத்த காரியங்களை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் பல தடைகளை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது குரு பகவான் லாபத்தை பார்ப்பதால் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் பண வரவு அதிகரிக்கும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகத்தில் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பல்வேறு வகையான சங்கடங்களை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகள் அமைய போகிறது. உங்களுடைய உரிய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிதாக தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நுட்பமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் ஒருவர்தான் தனது ஆற்றலை அனைத்து துறைகளிலும் வெளிப்படுத்துகிறார். எனவே இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த மக்கள் தொடர்பு துறை அனைத்திலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகப்பெரிய அளவில் செலிபிரிட்டி ஆகக்கூடிய வகையில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கைகூடக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். இந்த வேளையில் ஏழரை சனியால் பாதிப்பு ஏற்படாது. அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிதாக விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல யோக வாய்ப்புகளும் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு உச்சம் பெற்ற அமைப்பில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வெளிப்படுத்துவதால் பெண்மணிகள் தங்களுடைய பெயரில் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய அற்புதமான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பெண்மணிகள் தங்களுடைய சொந்த காலில் நிற்பதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் விடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியை பெண்மணிகள் உறுதி செய்யக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக குருவின் தினமான வியாழக்கிழமை விரதமிருந்து தொடர்ந்து ஒன்பது வாரம் அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கிடைக்கும்.